தமிழ் திரையுலகில் நகைச்சுவை நடிகராக அறிமுகமாகி பின்னர் ஹீரோ, குணச்சித்திர வேடங்களில் நடித்து மக்கள் மத்தியில் பிரபலமானவர் கருணாஸ். இவர் பாடகி கிரேஸ் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த ஜோடிக்கு கென் கருணாஸ் என்கிற மகனும் உள்ளார். சிறு வயது முதலே நடிப்பின் மீது ஆர்வம் கொண்டிருந்த கென் கருணாஸ் தன்னுடைய படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்க வைத்து வந்தார் கருணாஸ். இதையடுத்து கென் கருணாஸின் நடிப்புக்கு தீனி போடும் விதமாக அவருக்கு கிடைத்த வாய்ப்பு தான் அசுரன் திரைப்படம். அப்படத்தில் நடிக்க தனுஷின் மகனாக நடித்திருந்தார் கென். அப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கிய விடுதலை படத்தின் இரண்டாம் பாகத்தில் நடித்திருந்தார். படத்தில் அவர் வரும் காட்சிகள் சில நிமிடங்களே இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் ரசிகர்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இந்த கேரக்டர் குறித்து தனது பேட்டியொன்றில் பேசியுள்ள கென் கருணாஸ், படத்தில் தன்னுடைய கேரக்டருக்கு இந்த அளவிற்கு வரவேற்பு கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கவில்லை என்று தெரிவித்துள்ளார். தான் நடிக்கும் போது தன்னுடைய கேரக்டர் இந்த அளவிற்கு ஸ்ட்ராங் ஆனது என்று தனக்கு தெரியாது என்றும் கூறியுள்ளார். படத்தை பார்த்துவிட்டு ரசிகர்கள் தன்னை மனதில் வைத்து பாராட்டி வருவது ஊக்கத்தை கொடுத்து வருவதாகவும் கூறியுள்ளார். கருப்பன் கதாபாத்திரம் குறித்து முதன்முறையாக வெற்றிமாறன் கூறிய போதும் இந்த கதாபாத்திரத்திற்காக கொஞ்சம் எடை கூட்டி வாட்ட சாட்டமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு தோன்றியது. அதற்காக டயட் முறையை பின்பற்றி 15 நாட்களில் 3 கிலோ எடையை கூட்டினேன். இது குறித்து வெற்றிமாறனிடம் எதுவும் தெரிவிக்கவில்லை. நேரடியாக படப்பிடிப்பில் கேமரா முன்னாடி நின்ற போதும் வெற்றிமாறன் என்னடா பெரிய மனுஷன் மாதிரி இருக்குன்னு ஆச்சரியமாக கேட்டார். அதற்கு இந்த படத்திற்காக தான் என கூறியது மகிழ்ச்சியாக சரி என்றார் என கென் கருணாஸ் தெரிவித்துள்ளார். இந்த படத்தின் இயக்குனர் வெற்றிமாறன் தான் தன்னுடைய குரு என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ள கென் கருணாஸ் அவருடைய பெரிய ரசிகன் தான் என்றும் அவர் சினிமாவை அந்த அளவிற்கு லவ் செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதனால் தான் அவரால் உலகத்தரமான படைப்புகளை கொடுக்க முடிவதாகவும் பாராட்டும் தெரிவித்துள்ளார். வெற்றிமாறன் சார் தான் தன்னை சினிமாவில் அறிமுகப்படுத்தியதாகவும் அவரது படங்களில் தொடர்ந்து நடிப்பது பெருமையாக இருப்பதாகவும் மேலும் கூறியுள்ளார். கருணாஸ் மகன் கென் என்றில்லாமல் இந்த பையன் கருணாஸ் பையனாமே என்று மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் தன்னுடைய அடையாளத்தை வெற்றிமாறன் மாற்றியுள்ளது குறித்தும் கென் உற்சாகம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கென் கருணாஸ் விரைவில் ஹீரோவாக அறிமுகமாக உள்ளாராம். அவர் ஹீரோவாக நடிக்கும் முதல் படத்தை இயக்குனர் வெற்றிமாறன் தான் தயாரிக்க உள்ளாராம். இப்படத்தை வெற்றிமாறனிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய ஒருவர் இயக்க உள்ளாராம். அது ஒரு ரீமேக் படம் என்றும் கூறப்படுகிறது. மலையாளத்தில் ஹிட்டான ஆலப்புழா ஜிம்கானா என்கிற படத்தின் தமிழ் ரீமேக்கின் மூலம்தான் கென் கருணாஸ் ஹீரோவாக உள்ளாராம். ஆலப்புழா ஜிம்கானா படத்தின் தமிழ் ரீமேக் உரிமையை கைப்பற்றுவதற்கான பணியில் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் நிறுவனம் இறங்கியுள்ளதாம். விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் தற்போது மனுஷி என்கிற திரைப்படம் தயாராகி வருகிறது. அதில் ஆன்ஷியா நாயகியாக நடித்துள்ளார். இது தவிர கவின் ஹீரோவாக நடிக்கும் படம் ஒன்றையும் வெற்றிமாறன் தயாரித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தனுஷ், விஜய் சேதுபதி இவர்கள் எல்லாம் வெற்றிமாறனுக்கு செல்ல பிள்ளையாக வலம் வந்து கொண்டிருக்கும் நடிகர்கள்.
சினிமாவில் இவர்கள் இருவரையும் அடுத்த இடத்திற்கு கொண்டு சென்றவர் என்ற பெருமையை தன்வசம் வைத்திருக்கின்றார் வெற்றிமாறன். பொல்லாதவன் ஆடுகளத்தில் ஆரம்பித்தது இவர்களது கூட்டணி. இன்று அசுரனாய் தனுஷ் வளர்ந்து நிற்பதற்கு முக்கியமான காரணம் வெற்றிமாறன் தான். அதேபோல் விஜய் சேதுபதியும் விடுதலை, விடுதலை இரண்டாம் பாகம் என அவருடனே டிராவல் செய்து வருகிறார். இப்பொழுது இவர்கள் இரண்டு பேர் இடத்தையும் கென் கருணாஸ் பிடித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.